மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் நம்ம சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கடந்த முறை நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த 3 நம்பரை மட்டும் விட்டுட்டு நம்ம அங்கே போயிட்டோம். நம்ம அதை நம்ம தீர்வு கண்டுடுவோம், சரிங்களா? இப்போது இந்த எண் என்ன அதை பார்த்துருவோமா? இந்த 2 செத்தா 80, இது 36. 80 ப்ளஸ் 36 எவ்வளோ? 80 ப்ளஸ் 6 86. அப்புறம் 96, 106, 116. இதை 3 செத்தா 116, இந்த 4 செத்தா 130. இது 130 மைனஸ் 116, இது 14. சரிங்களா? இது 14. அப்புறம் இங்கே என்ன வரும்? இந்த 4 செத்தா 130. சரிங்களா? 35 ப்ளஸ் 29 என்ன போடலாம்? 35 ப்ளஸ் 30 போடுங்க, 65 மைனஸ் 1 64. 64 ப்ளஸ் 14 68 78. இதை 3 செத்தா 78, இதை 4 செத்தா 130. இது 130 மைனஸ் 78, இது 52. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும் நமக்கு. 32 ப்ளஸ் 34 66. 66 ப்ளஸ் 49 எப்படி போடலாம்? 66 ப்ளஸ் 49 65 ப்ளஸ் 50ன்னு போடலாம். 65 ப்ளஸ் 50னா 115. ஸோ இது 3 சேர்த்தா 115, இது 4 சேர்த்தா 130. அப்போ இது 130 மைனஸ் 115, இது 15. சரிங்களா? இப்போ ஒரு பகுதி ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இதை மட்டும் முடிச்சிடுவோம். இதில் முடிச்சிட்டோம்னா ரெண்டு பகுதியும் ஃபுல்லாக முடிச்சிடும். ஸோ இங்கே பார்த்துங்க, இந்த 4 சேர்த்தா 130, அல்லது இந்த 4 சேர்த்தா 130, இந்த 4 சேர்த்தா 130, எப்படி வேணால் பண்ணலாம். இங்கே பார்த்துங்க, 53 ப்ளஸ் 28 எப்படி போடலாம்? 53 ப்ளஸ் 8 61, 61 ப்ளஸ் 20 81, 81 ப்ளஸ் 38, 81 ப்ளஸ் 8 89, 99, 109, 119. சரிங்களா? இது 3 சேர்த்தா 119, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 119, இது 11. இப்போ நம்ம ரெண்டு பகுதியை முடிச்சிட்டோம். இப்போ இங்கே என்ன வரும்? இதுவும் இதுவும் சேர்த்தா 15 வருது. இது 11, இது 15 மைனஸ் 11, இது 4. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? ஸோ இந்த ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் உங்களுக்கு 130 கொடுக்கணும். ஸோ 63 ப்ளஸ் 45 108, 108 ப்ளஸ் 4 112. இந்த 3 நம்பர் சேர்த்திங்கன்னா 112 வருது. இந்த 4 நம்பர் சேர்த்திங்கன்னா 130 வரணும். இது 130 மைனஸ் 112, இது 18. சரிங்களா? இது 18 வந்துடுது. அதுக்கு அடுத்தது இது என்ன கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 சேர்த்தா 130 வரணும் நமக்கு. 63 ப்ளஸ் 18 எவ்வளோ? 63 ப்ளஸ் 8 71, 71 ப்ளஸ் 10 81, 81 ப்ளஸ் 3 84. இந்த 3 சேர்த்தா 84, 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 84, இது 46.
சரிங்களா? இப்போது இது என்ன கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த 4 சேர்த்தா 130 வரணும் நமக்கு. ஸோ இங்கே பார்த்துங்க, 47 ப்ளஸ் 46 எவ்வளோ வரும்? இது என்ன பண்ணுங்கள், 45 ப்ளஸ் 45ன்னு போட்டால் 90 வந்துடுது. 90 ப்ளஸ் 3 போட்டிங்கன்னா 93, 93 ப்ளஸ் 20 103, 113. இந்த 3 சேர்த்தா 113, இந்த 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 113 இது 17. சரிங்களா? இது 17 வந்துடுது. இப்போது இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும் உங்களுக்கு. ஸோ 4 ப்ளஸ் 45 49, 49 ப்ளஸ் 17, 49 ப்ளஸ் 7 56, 56 ப்ளஸ் 10 66. இந்த 3 சேர்த்தா 66, 4 சேர்த்தா 130, 130 மைனஸ் 66 இது 64. சரிங்களா? இப்போ நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். பார்த்துங்க, 4 ப்ளஸ் 18 எவ்வளோ? 22. 22 ப்ளஸ் 47 எவ்வளோ? 47 ப்ளஸ் 22, 47 ப்ளஸ் 2 49, 49 ப்ளஸ் 20 69. இதை 3 சேர்த்தா 69, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 69 இது 61. சரிங்களா? இது 61 வந்துடுச்சு. இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும் உங்களுக்கு. 61 47 எவ்வளோ? 108. 108 ப்ளஸ் 20 128. ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த 4 எண்கள் 130 கொடுக்கணும். இந்த 3 128 கொடுக்குது. இது என்ன வரும்? 130 மைனஸ் 128 இது 2. சரிங்களா? இது 2 வந்துச்சுனாக்கா இங்கே என்ன வரும்? இந்த 4 எண்கள் 130 கொடுக்கணும். சரிங்களா? இது 2 சேர்த்தா 66, இது 2, 66 ப்ளஸ் 2 68. இது 3 சேர்த்தா 68, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 68 இது 62. இந்த மாயச்சதுர புதிரை நம்ம இன்னைக்கு இந்த அளவுக்கு தீர்வு செய்திருக்கோம். தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.